மக்கள் செலுத்துகிற வழிப்பணத்துல இயக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட், மக்களுக்கான நீங்க ஸ்கீமை நீங்க செய்தால் கூட அது எப்படி உயிரோடு இருக்கிறவங்களுடைய பேரை எப்படி வைக்கலாம்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு கண்டிப்பா போவாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு திமுக போவாங்க. அப்படி சென்றால் என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிற யோசனை நமக்கு முதல்ல வரணும். இப்ப உச்ச நீதிமன்றத்துல கடுமையான ஒரு ஆர்குமெண்ட்டை கொண்டு வச்சுட்டாங்க. யாரு? திமுக. உங்களுடைய பொலிட்டிக்கல் கெயினுக்காக வேண்டி உச்ச நீதிமன்றத்தை CV Shanmugam நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு வேணுமா, மக்களை கவரணுமா, அதுக்கு வேற வேலையை பாருங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து லீகல் கிரீவன்ஸ் மட்டும் வாங்க. உங்களுக்கு சட்ட ரீதியான உங்களுக்கு எதுவும் பாதிப்புகளுக்கான ஒரு பரிகாரத்துக்காக நீதிமன்றம் அணுகுங்கள்னு சொல்லி சவுட்ல அடிச்ச மாதிரி பேசிட்டால கவை. பேசுறது மட்டும் இல்லாம நீங்க பத்து லட்சம் ரூபா வந்து ஃபைனு, எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு. இது வந்து அதிமுகவுக்கு மட்டும் பின்னடையா பார்க்க கூடாது, திமுகவுக்கு கெயினா பார்க்க கூடாது, தமிழ்நாட்டுக்கு கேவலங்க இது. ஏன்னா ஒட்டு மொத்தமா இந்தியாவுல பல்வேறு மாநிலத்திலையும் இது போன்ற திமுக அதிமுக மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்குது. அவங்க பேரால வாழக்கூடிய தலைவர்கள் பேராலேயே ஸ்கீம்களும் இருக்கிறது. இதுக்கு உச்ச நீதிமன்றம் இது எதிர்த்து தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா நாடு உள்ள பிரச்சனை ஆகாதா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இடி அமலாக்கத்துறையால் பதியப்பட்ட வழக்குகள் ஐநூத்தி நாற்பது வழக்கு. இதுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பாஜகவுடைய பிஜேபியுடைய எதிர்கட்சிகள் மேலதான் போடப்பட்டிருக்கு. ஐநூத்தி நாற்பது வழக்குல நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிஜேபிக்கு ஆப்போசிட் பார்ட்டி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த திமுக அப்படி போட்டிருக்காங்க. லெவன் இயர்ஸ் கடந்த பதினோரு ஆண்டுகள்ல மோடி சர்க்கார்ல மத்திய புலனாய்வு பிரிவு மேற்கொண்ட சுமார் முன்னூறு வழக்குகள்ல, புரியுதா, மத்திய அதாவது சிபிஐ சிபிஐ உடைய முன்னூறு வழக்குகள்ல லாஸ்ட் ஃபைனல் முன்னூறு வழக்கு பாத்தீங்கன்னா more than sixty sixty five percentage யாருக்குன்னா ஆப்போசிட் பார்ட்டி தான்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விசிகாவை சேர்ந்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு Ahmed Sahib சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் நீதிமன்றத்தினுடைய இரு நடவடிக்கைகள் வந்து காலையிலிருந்தே பேசு பொருளாக இருக்கிறது. குறிப்பா அந்த ரெண்டு உத்தரவுகளுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து ரொம்ப ஃபேவரபிளாகவும் வந்திருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. ஒன்று, குறிப்பாக AIADMகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு CV Shanmugam அவர்களுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக அந்த பெயர் ஸ்டாலின் என்ற பெயரை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது அரசுனுடைய திட்டங்கள்ல அப்படின்ற அந்த வழக்கின் சம்பந்தமாக. மற்றொன்று, ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுடைய அந்த தாக்கல் செய்த மனுவுக்கு இடி பதில் மனு தாக்கல் செய்யாததால் முப்பதினாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து அமலாக்கத்துறைக்கு வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தது. இந்த CV Shanmugam அந்த விவகாரம் ரொம்பவே AIADMகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவும் ஆஹ் பார்க்கப்படுகிறது. அரசியல் ரீதியாகவும் அவர்களுக்கு முன்னுப்பின் முரணான ஒரு விவகாரமாக பார்க்கப்பட்டது. உங்களுடைய பார்வை?
ஆக்சுவலா C.V. Shanmugam அண்ணனை பொறுத்தவரையில அவர் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார். ஆஹ் முன்னாள் சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர். அவர் தனிப்பட்ட நபராக அவர் வந்து இந்த பெட்டிஷனை போடல. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆஹ் ஹைகோர்ட்ல ஒரு ஸ்டே வாங்குறாங்க. Ungaludan Stalin, அதாவது ஸ்டாலின் வித் you. எப்படி நீங்க ஸ்டாலினுடைய பேரை வந்து பயன்படுத்தலாம்? ஸ்டாலினுடைய முதல்வர் ஸ்டாலினுடைய போட்டோவை நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? எப்படி அவங்க ஓடிபியை கேட்கலாம்? அதனால ஸ்டே வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, மக்கள் செலுத்துகிற வழிப்பணத்துல இயக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட், மக்களுக்கான நீங்க ஸ்கீமை நீங்க செய்தால் கூட அது எப்படி உயிரோடு இருக்கிறவங்களுடைய பேரை எப்படி வைக்கலாம்? அது எப்படி பொலிட்டிக்கலுடைய ஒரு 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 இது வருதுல அவங்களுக்கு? மக்கள் வரிப்பணத்துல வந்து நீங்க உங்களை நீங்க விளம்பரப்படுத்திட்டீங்கன்னா பொலிட்டிக்கலி அவங்களுக்கு ஒரு கெயின் வருது அப்படிங்கிற ஒரு வாதத்தை கொண்டு என்ன செஞ்சாரு, ஹைகோர்ட்ல வைத்தாங்க, ஸ்டே கொடுத்தாங்க. இந்த பெட்டிஷனை போடும்போதே C.V. சண்முகனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா எடப்பாடியார் வந்து தெரியாது, ஏன்னா அவரு வந்து சட்டம் படித்தவர் அல்ல. ஆனா C.V. Shanmugam சட்டம் படிச்சவர்ல, அவர் அட்வொகேட்ல, அவருக்கு தெரிஞ்சிருக்க வேணாமா? C.V. Shanmugam இப்ப பர்சனல் பெட்டிஷனா இல்ல, அதிமுக நல்லா கலந்து ஆலோசித்து, ஆனா எடப்பாடியாருடைய ஆசையோடு போட்ட பெட்டிஷன் அல்லவா இது? இப்போ ஒட்டுமொத்த அதிமுகவுடைய பெட்டிஷன் தான் இது. இப்ப இதுல சுப்ரீம் கோர்ட்டுக்கு கண்டிப்பா போவாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு திமுக போவாங்க. அப்படி சென்றால் என்ன தீர்ப்பு வரும் அப்படிங்கிற யோசனை நமக்கு முதல்ல வரணும். ஒரு பில்லு போட முன்னாடி இதை கொண்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம்னா என்ன மாதிரி வரும் அப்படிங்கிற யோசனை இல்லாம இப்படி போடலாமா? பொது வாழ்வுக்கு இப்படி செய்யலாமா? இப்ப உச்ச நீதிமன்றத்துல கடுமையான ஒரு ஆர்குமெண்ட்டை கொண்டு வச்சுட்டாங்க. யாரு? திமுக. அதுல கிரவுண்ட் இல்லைல்ல. அப்ப B R Gavai tri divisional bench, அப்ப பி ஆர் கவையும் சிட்டில உட்கார்ந்துருக்காரு, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அவர் என்ன சொல்றாப்ல, உங்களுடைய பொலிட்டிக்கல் கெயினுக்காக வேண்டி உச்ச நீதிமன்றத்தை C.V. Shanmugam நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு வேணுமா, மக்களை கவரணுமா, அதுக்கு வேற வேலையை பாருங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து லீகல் கிரீவன்ஸ் மட்டும் வாங்க. உங்களுக்கு சட்ட ரீதியான உங்களுக்கு எதுவும் பாதிப்புகளுக்கான ஒரு பரிகாரத்துக்காக நீதிமன்றம் அணுகுங்கள்னு சொல்லி சவுட்ல அடிச்ச மாதிரி பேசிட்டால கவை. பேசுறது மட்டும் இல்லாம நீங்க பத்து லட்சம் ரூபா வந்து ஃபைனு, அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டே வெக்கேட்டு, அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ். இவ்வளவு பெரிய கேவலம் பாத்தீங்களா?
ஓ.
அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ், ஸ்டே வெக்கேட்டு, பத்து லட்சம் ரூபா C.V. சண்முகத்துக்கு ஃபைன். எவ்வளவு பெரிய கேவலம் இருக்கு. இது வந்து அதிமுகவுக்கு மட்டும் பின்னடையா பார்க்க கூடாது, திமுகவுக்கு கெயினா பார்க்க கூடாது, தமிழ்நாட்டுக்கு கேவலங்க இது. ஏன்னா ஒட்டு மொத்தமா இந்தியாவுல பல்வேறு மாநிலத்திலையும் இது போன்ற திமுக அதிமுக மாதிரி ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்குது.
அவங்க பேரால வாழக்கூடிய தலைவர்கள் பேராலேயே ஸ்கீம்களும் இருக்கிறது. இதுக்கு உச்ச நீதிமன்றம் இது எதிர்த்து தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா நாடுக்குள்ள பிரச்சனை ஆகாதா? இந்த பாருங்க, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா தமிழ் என்னன்னு என்று கேட்டுறாதீங்க. நானே வந்து எனக்கு தெரிஞ்ச ஐயரோட தான் கேட்க வச்சிருக்கேன்.
பிரதம மந்திரி
எல்லாம் யோஜனா வாயிலே வராதுங்க. ஸ்கீம் பேர்லாம் வீடு கடை திட்டம் தான்.
வீடு கட்டி தரும் திட்டம் தானே.
பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, நிறைய யோஜனா இருக்குன்னு வைங்களேன். எல்லாம் யாரை குறிக்குது? நரேந்திர மோடிஜியே குறிக்குதா?
இல்ல சார், இதான் என்ன கேள்வியே, இதுதான் என்ன கேள்வியே.
பிரதமர் மந்திரியே குறிக்குதா இல்ல? ம்.
இப்போ நம்ம உங்களுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்களே வந்து தனி நபரை முன்னிலைப்படுத்தக்கூடாது அரசுடைய அந்த திட்டங்கள்ல, அது என்ன அம்மா உப்பு, அம்மா குடிநீர், அம்மா பஸ் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து உங்க முதலமைச்சர் திட்டம் அப்படின்னு தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி உங்க எழுச்சி தமிழரனுடைய நிலைப்பாடே அப்படியாக இருக்கும் பொழுது, இப்போ இந்த விவகாரத்துல இப்போ நம்ம முதலமைச்சர் அந்த மாதிரி சில பேர்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க அப்படின்னா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஆக்சுவலா என்னன்னா அதுல வந்து ஒரு கருத்து எப்படி இருக்கிறது. உதாரணமா அம்மான்னு எடுத்துக்கங்களா, இதே கேள்வி கேட்டாங்க. நான்கு ஸ்கீமை வந்து எங்க தலைவர் சொன்னதுக்காக ஏன் வந்து வர்றேன். நான்கு ஸ்கீமை வந்து திமுகவுடைய வழக்கறிஞர்கள் சுட்டி காட்டாங்க. என்ன ஸ்கீம்னா, அம்மா கேண்டீன், அம்மா உணவகம், அம்மா குடிநீர் திட்டம், அம்மா டூ வீலர் ஸ்கீம், அம்மா பேபி கேர் கிட் ஸ்கீம். இந்த நாலு ஸ்கீமையும் தொடங்கி வைத்தவர்கள் ஜெயலலிதா அம்மா. முதலமைச்சரா இருக்கும்போது அவர் கையாலேயே வந்து என்ன செஞ்சிருக்காரு, பதினொன்னாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ், பன்னிரெண்டாம் கிளாஸ் மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் கொடுத்தாரு. அதுக்கு பேரு அம்மா டூ வீலர் ஸ்கீமு. அதுல என்ன பண்ணாங்க, வந்து ஸ்டிக்கரை ஒட்டினாங்க, அம்மா ஸ்டிக்கரை ஒட்டினாங்க. பரவாயில்ல, மக்களுக்கு சைக்கிள் சைக்கிள் கிடைக்குதுன்னு நம்ம ஒண்ணு. ஆனா அதை சொல்லி என்ன செஞ்சாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. நாங்கள் இந்த சைக்கிள் கொடுத்தோம், எங்கள் கட்சியின் சார்பாக கொடுப்போம். நீங்க எடப்பாடி சொல்றாரு இல்லையா, பயிர் பாதுகாப்பு வீடு கொடுத்தோம், காப்பீடு கொடுத்தோம். பயிர் இழப்பீடு காப்பீடு வந்து வருஷம் வருஷம் மழை பெய்யும் போது எல்லா அரசும் கொடுத்துட்டே இருக்கு. அதிமுக சார்பா கொடுத்தாங்க, அதிமுக சார்பா கொடுக்கல. எங்களுடைய அப்பம் பாட்ட எல்லா சொத்தையும் சேர்த்து வரி பணத்துல கொடுத்தீங்க. அது அதிமுக காரங்களுடைய வரிப்பணம் இருக்கு, திமுக காரங்களுடைய வரிப்பணம், எல்லாருடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணத்திலையும் கொடுத்தீங்க. அதனால எங்க எழுச்சி ஏன்பா இப்படி சண்டை போட்டு இருக்கீங்க, அந்த ஸ்கீமே வேணாம் பையன், இனி முதலமைச்சர் ஸ்கீம் நீங்க போடுங்க. அந்த கோர்ட்ல சொன்னது. ஏன் இப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு இது போகணுமா? இது இனி வந்து இப்ப உதாரணமா பீகார் எடுத்துக்க,
நீங்க ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு சின்ன குறுக்கீடு நீங்க ஒரு ஒப்பீடு செஞ்சீங்க இல்லையா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, உஜ்வாலா யோஜனா, அந்த மாதிரி எத்தனை யோஜனா இருக்கு அப்படின்ட்டு. அவைகள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி ஆவாஸ் யோஜனா இருக்கு, பிரதமர்னு தானே இருக்கு. அப்ப அதுல என்ன தவறான தண்ணி தண்ணியை எப்படி முன்னிலைப்படுத்தினாருன்னு நீங்க சொல்ல முடியும் பிரதமரோ அல்லது பாஜக?
குஜராத்ல இருக்கக்கூடிய மோடி பிளைஓவர் என்ன செய்ய போறீங்க? மோடி பிளைஓவர் திட்டத்தை என்ன செய்ய போறீங்க குஜராத்ல? பிரதமர் மோடி இது என்ன நாற்கர சாலை இருக்கா இல்லையா குஜராத்ல? அட்டல் அட்டல் பி அடல் பிஹாரி வாஜ்பாய் உயிரோட இருக்கும்போது அடல் பிஹாரி திட்டம் எங்க காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் சாலை இருந்துச்சா இல்லையா? சரி, இப்ப எடுத்துக்கிறீங்க, பீகார் எடுத்துக்கிறீங்க. பீகார்ல வந்து யாரு முதலமைச்சர்? திரு நிதிஷ்குமார் முதலமைச்சர். நிதிஷ் பலிகா புரஸ்ஸஹான் யோஜனா ஸ்கீம் இருக்கிறது.
<laughs> ம்.
அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் முன்னாள் முதலமைச்சர், அவர் உயிரோட தான் இருக்கிறாரு. லல்லு ஆவாஸ் யோஜனா இருக்குது. நாடு உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் இருக்கு லிஸ்ட் ஃபுல்லா வச்சிருவேன், டேட்டாவோட வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப இதை வந்து ஏன்னா அங்க அந்த மாநில சண்டை இல்லை. இப்ப நிதிஷ்குமார் பிரதா முதலமைச்சரா இருக்கிறாரு, உடனே தேஜஸ்வி யாதவ் வந்து என்ன செய்யல, அப்ஜெக்ஷன் பண்ணல. லாலு பிரசாத் யாதவ் ஸ்கீம்ல இருக்கிறவரை நிதிஷ்குமார் அப்ஜெக்ஷன் பண்ணல. எந்த ஸ்டேட்லயும் அப்படி கிடையாது. எந்த ஸ்டேட்லயும் நம்ம என்ன பார்க்கணும்னா மக்களுக்கு போய் சேரட்டும், மக்களுக்கு திட்டம் போய் சேரட்டுங்க. என்ன பேரா வச்சுட்டு போறாங்க? சத்துணவு திட்டம், கர்ம வீரர் காமராஜர் சத்துணவு திட்டம் வைங்க, சத்துணவு கிடைக்கட்டுமா மக்களுக்கு அப்படிதான் நினைக்கணுமே தவிர, இதை கொண்டுட்டு போனோம்னா ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் இவர்கள் நினைத்தது மாதிரி தீர்ப்பு கொடுத்தா என்ன ஆயிருக்கும்? எல்லா ஸ்டேட்லயும் இந்த பிரச்சனை ஆயிருக்கும். அப்ப என்ன செய்யணும்? ஒரு மொத்த கருத்துக்கு வரணும் எல்லா ஸ்டேட்லயும். இனி என்ன செய்ய வேணாம், நம்மை முன்னிலைப்படுத்த வேணாம். நம்ம காசுல இருந்து என்ன செய்யல, மக்களுக்கு கொடுக்கல, மக்கள் காசை எடுத்தா திட்டத்தை தீர்க்கிறோம். அதனால நம்ம என்ன செய்வோம்னா பொதுப்படையா நம்ம வந்து முதலமைச்சர் காப்பீடு திட்டம்னு வைப்போம், எந்த முதலமைச்சர் வந்துட்டு போறாங்க. இப்படி சொல்லும் போதுதான் அம்மாண்டா நீங்க என்ன ஜெயலலிதா அம்மான்னு ஏன் சொன்னீங்க? C V Shanmugam lawyer கேட்டது, அம்மா என்று சொன்னால் மதர் அப்படிங்கிறாங்க.
ம்.
அம்மா தாயை குறிக்கும்.
இது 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 ஏற்கனவே அதிமுக அவனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சரி, அதே போல செய்தி தொடர்பாளர், கொள்கை பரப்பு செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் உட்பட கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆச்சு. அம்மாவுக்கு அம்மா குடிநீர் இதெல்லாம் சொல்றாங்கன்னா, அம்மாங்க தாய், அது ஒரு பொது பெயரு, நீங்க ஏன் வந்து அதை பொது பெயரு ஏன் வைக்க கூடாதுன்றீங்க, ஜெயலலிதானா வச்சோம் நாங்க அப்படின்னு கேட்டாங்க.
நல்லா வைங்கதான் சொல்றேன். என்ன சொன்னா அம்மாண்டு வைத்ததை திமுக காரங்க இவ்வளவு எடுத்தாங்களா? அம்மா உணவகம் இன்னும் இயங்கிட்டு தானே இருக்கு.
ம்.
கலைஞர் உணவகம் மாத்துனாங்களா?
ஆட்சிக்கு வந்தோடனே அடிச்சு உடைக்கலையா சார்?
ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறத தப்புங்க, அதை கண்டிச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்ப அப்படி போக வேணாங்க. ரைவல் பாலிடிக்ஸ் இப்படி போக வேணாம். திட்டத்துக்கு பேர் வரைக்கும் போது அது வந்து உதாரணமா Indira Gandhi open national open university, இப்ப என்ன செய்ய போறீங்க? அதை எடுத்துருவோமா? பல பல லட்சக்கணக்கான மாணவர்களை வந்து நாட்டுல படிக்க வைத்த திட்டம். ஜவஹர்லால் நேரு ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்கு, என்ன செய்யறது இந்த திட்டத்தெல்லாம்? எவ்வளவு ஸ்கீம் இருக்கிறது. இந்திரா ராஜீவ் காந்தி ஸ்கீம், ராஜீவ் காந்தி போய் எவ்வளவு ஸ்கீம் இருக்கிறது. சரி, அதையெல்லாம் வந்து மறந்த மறந்த தலைவர்கள் பேரை தான் வைக்கணும். அப்படியே ஒரு விஷயத்துக்கு கொண்டு வாங்க, மறைந்த தலைவர்கள் பேரை வைப்போம்னு சொல்லுங்க. அப்ப கலைஞர் காப்பீடு திட்டத்தை நீங்க வந்து எதுக்குறீங்க? கலைஞர் மறைந்து விட்டார், எதிர்க்க கூடாதுல்ல. அப்ப முன்னுக்கு பின் முரணான விஷயம். அதனாலதான் கோர்ட் என்ன சொல்லிட்டுனா, இந்த பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, The comprehensive list of government welfare scheme named after political leaders across India, both central and state. நீங்க ரெண்டு பேருமே சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லயுமே வைத்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவரு கவாய் வந்து என்ன செஞ்சு போட்டாரு, ஆஹ் சொல்ற across parties Congress, B J P, D M K, A D M K, Y Y S R P, Shiv Sena எல்லாருமே யூஸ் பண்றீங்க நீங்க. அப்ப எல்லாத்துக்கும் நாங்க இப்படி உட்கார்ந்து தீர்ப்பு சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. No clear blanket ban, but court discourage naming scheme after living politician as it can be misused for electoral gain. நீங்க இதை வைத்துக் கொண்டு எலக்ட்ரல் கெயினுக்கு வந்து பண்றாங்க அப்படின்னு நீங்க கொண்டு வந்து நாங்க பரிசீலனை செய்வோமே தவிர இப்படி பேரை வச்சுட்டு என்ன செய்ய முடியாது, மக்கள் திட்டத்தை நாங்க முடக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது நிறைய இருக்கு. நாற்பத்தஞ்சு வகையான ஸ்கீமை வந்து கவாய் லிஸ்ட் போட்டார். எல்லாமே அதுல வருது. Indira Awas Yojana, Jawaharlal Nehru urban renewal mission, Rajiv Gandhi Khel Abhiyan, நிறைய இருக்கு. காங்கிரஸ் காலத்தையே போட்டிருக்கிறாங்க. அப்ப அதுல என்ன சொல்லிட்டாங்கன்னா தெளிவா சொல்லிட்டாரு கவாய், நீங்க அந்த பாருங்க உங்களுடைய பிரச்சனைக்காக வேண்டி பொலிட்டிக்கல் விஷயத்துக்காக வேண்டி நீங்க கோர்ட்டை பயன்படுத்தாதீங்க. ஜுடிஷியல் காசஸ் என்ன சொல்லுந்தா, political dispute should be settle through elections, not litigation used as a political tool. உங்க அதிமுக திமுக சண்டைய எலெக்ஷன்ல வச்சுக்கிறீங்க. நீங்க பெட்டிஷனை போட்டு சுப்ரீம் கோர்ட் நேரத்தை வேஸ்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டை அதை ஒரு டூலா நீங்க பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற தெளிவாக என்ன சொல்லிவிட்டாரு. அது மட்டும் இல்லாம court allow the state appeal and highlight the need for consistency. Selective targeting of only one party scheme undermines standard. ஒரு பார்ட்டியை மட்டும் நீங்க சூஸ் பண்ணி அது திமுக ஸ்டாலின்ங்கிற பேர் இருக்கிறதுனால அப்படி நீங்க பண்றது உங்க பர்சனல் இதை காமிக்குது. நீங்க எப்படி போட்டிருக்கணும் பெட்டிஷனை, நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாமே எங்க தலைவர் சொல்றாங்க எல்லாரையும் நீங்க வந்து பொதுவா வைப்பா அப்படி சொல்ற, அப்படி சொல்லியிருந்தா நமக்கு வந்து பரிசீலனை செய்யலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து கோரிக்கையில நியாயம் இருக்கும்ல.
ம், ம். கோரிக்கை நியாயமா இருக்கும்ன்றீங்க.
வேண்டாப்பா நீ வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேணாம், மக்களுக்கான திட்டம் மக்கள் பேர்ல வச்சுட்டு போவோம், கவர்மெண்ட் பேர்ல வச்சுட்டு போவோம், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அப்படி வைங்க, யாரு கேட்க போறா, யாரு இந்த மாதிரி சொல்லுங்க.
ம், ம்.
அது மட்டும் இல்லாம இங்க வந்து Supreme Court led by Chief B R Gavai quashed the Madras High High Court order and dismiss Shanmugam's High Court writ petition. High Court உடைய ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்றாரு. The court impose uh, rupees of ten lakh cost on Shanmugam, stating plea was unwarranted and uncon unwarranted and constituted and abuse of legal process. இதான் ரொம்ப உண்மையான ஸ்டேட்மெண்ட். சண்முகம் அண்ணன் இந்த அளவுக்கு வந்து திட்டு வைக்கிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அன்வாரண்டாக, அதாவது அபியூஸ் லீகல் ப்ராசஸ வந்து அபியூஸ் பண்ணிட்டாரு சொல்லி essentially using court for political political point scoring instead of genuine legal grievance. உண்மையான வந்து பரிகாரத்திற்காக கோர்ட்டை நாடுங்க, உங்க பொலிட்டிக்கல் வெஞ்சன்ஸை தீர்க்கிறதுக்கு கோர்ட்டை நாடாதீங்க என்று கண்டித்து அனுப்பியிருக்காரு. இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு கெட்ட பேருங்க.
எல்லா எல்லா மாநிலத்திலையும் திமுக அதிமுகவோட தாண்டி காங்கிரஸ் பாஜகவுடைய அந்த ரைவல் பாலிடிக்ஸ் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அவங்க கூட இப்படி கோர்ட்டுக்கு போகல. ஏன் இப்படி போனாங்கன்னு நமக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
சார், இப்போ இறுதியான ஒரே ஒரு விவகாரம், இப்போ இடி விவகாரத்துல நம்ம சட்ட விரோதமாக அத்துமீறி வந்து நடவடிக்கைகள்ல ஈடுபட்டது இடி என்ற அந்த வழக்கின் ஒரு பேர்ல வந்து உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அமலாக்கத்துறையினுடைய கூட்டம் அடக்க அடக்கப்பட்டது என்பது போன்ற ஒரு பார்வையை எதிர்கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், உங்களை போன்றவர்கள் எல்லாம் வந்து சொல்லிட்டு வந்தீங்க. இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களோட வழக்கிலே பதில் மனு தாக்கல் செய்யாததால் நீதிமன்றம் மீண்டும் ஒரு குட்டை வைத்து முப்பதனாயிரம் அவர் அபராதம் விதித்திருக்கிறது அமலாக்கத்துறைக்கு. தொடர்ந்து அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் உச்ச நீதிமன்றம் மற்றும் நீதிமன்றங்களால் வந்து கண்டனத்திற்கும் ஒரு கண்டனத்திற்கு உள்ளாக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க? நிறைவானது.
ஆக்சுவலா இது வந்து நம்ம எதிர்பார்த்ததுதான். அவருடைய பெட்டிஷன் வந்து பவர்ஃபுல்லா இருந்துச்சு. அதுல ஒரு கிளாஸை மட்டும் நான் வாசிச்சு காட்டு, நேரமின்மையா ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் வாசிச்சு காமிக்கிறேன். இப்ப அது வந்து சுமோட்டோவாக எடுக்க வேண்டிய கேஸ் இது உச்ச நீதிமன்றம். இருந்தாலும் தள்ளுபடி பண்ணி அவங்கள வந்து ஏன்னா அவங்க எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பா தான் வழங்கியிருக்காங்க. அதுல ஆகாஷ் குறிப்பிட்ட மேட்டர் என்னன்னா, இந்திய தேர்தல், அவர் தமிழ்ல வாசிக்கிறார், இந்திய தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, மத்திய புலனாய்வு பிரிவு உள்ளிட்ட அதிகார அமைப்புகளை ஒன்றிய பாஜக அரசு கட்டுப்படுத்தி தங்களுடைய அரசியல் எதிரிகளை அச்சுறுத்தி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இடி அமலாக்கத்துறையால் பதியப்பட்ட வழக்குகள் ஐநூத்தி நாற்பது வழக்கு. இதுல தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பாஜகவுடைய பிஜேபியுடைய எதிர்கட்சிகள் மேலதான் போடப்பட்டிருக்கு. ஐநூத்தி நாற்பது வழக்குல நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிஜேபிக்கு ஆப்போசிட் பார்ட்டி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த திமுக அப்படின்னு போட்டிருக்காங்க. லெவன் இயர்ஸ் கடந்த பதினோரு ஆண்டுகள்ல மோடி சர்க்கார்ல மத்திய புலனாய்வு பிரிவு மேற்கொண்ட சுமார் நூறு வழக்குகள்ல, புரியுதா, மத்திய அதாவது சிபிஐ சிபிஐ உடைய முந்நூறு வழக்குகள்ல லாஸ்ட் ஃபைனல் முந்நூறு வழக்கு பாத்தீங்கன்னா more than sixty sixty five percentage யாருக்குன்னா ஆப்போசிட் பார்ட்டி தான். தலைவர் இண்டிவிஜுவல்ஸ் இருக்குது. ஆனா அறுபத்தி ஐந்து சதமானம் வழக்குகள் பாத்தீங்கன்னா பாஜக பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சிகள் மீது தான் சிபிஐ வந்து வருமானம் சிபிஐ புலனாய்வு பிரிவு வந்து என்ன பண்ணிருக்கு, வழக்கு பதிவு பண்ணிருக்கு. அது மாதிரி வருமான வரித்துறை ஐடி இன்கம் டாக்ஸ் அதுல கிட்டத்தட்ட அரசு கடந்த பதினோரு வருஷத்துல பாஜகவுடைய ஆட்சியில தொள்ளாயிரம் சோதனைகள் இருக்கு நடத்தப்பட்டிருக்கு. தொள்ளாயிரம் இடத்துல சர்ச் நடத்திருக்கு. அதுல ஒண்ணுதான் செந்தில் பாலாஜி வீடும்.
ஓ
அவற்றில் தொண்ணூறு சதவீதம் பாதிக்கப்பட்ட எதிர்கட்சிகள் தான்.
ஓ
இப்ப இந்த புள்ளி விவரத்தை கொண்டு கோர்ட்ல போடும்போது எப்படி இடி ஐடி சிபிஐ வருவாங்க?
வரமாட்டாங்க. கேட்டா அப்ப வந்தா என்ன ஆகும்னா எல்லா சிபிஐ ஐடி எல்லா மேட்ரு வந்து என்ன செய்யும், கிணற வேண்டி வரும். இன்றைக்கு வந்து கிணறு விட்ட போன கதையா, பூதம் வந்த கதையா, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை பீகார்ல வந்து என்ன பண்ணாங்க, வந்து நீக்கிறதுக்கு வேலையை பார்த்தாங்க, புலம்பெயர்ந்துட்டாங்கன்னு சொல்லி பண்ணாங்க. அதுல என்ன ஆகி போச்சு, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவுடைய அந்த அடையாள அட்டையவே காணாக்கிட்டாங்க, அவருக்கே வந்து இல்லாம போய்விட்டது வாக்காளருடைய இது. இந்த அளவுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை செய்து கொண்டிருக்கிறது. எனவே ஈடிக்கு வைக்கப்பட்ட அடி இது, ஈடிக்கு வைக்கப்பட்ட ஒரு குட்டா தான் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் யாரங்க பிடிச்சிருக்கிறாங்க இடி இடின்னு? ஏங்க வந்து சுவந்த அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கும்போது இதே இடி என்ன சொல்லுச்சு, சுவந்த அதிகாரி ஊழல் பெருச்சாளி அவனை உள்ள வைக்கணும்னு இருக்குனாங்க, செவரேறி உள்ள குதிச்சு போனாங்க. இப்ப ஒரு பிஜேபிக்கு வந்துட்டாரு, மோடி வாஷிங் பவுடர் வந்து போட்டு தெளித்து ஞானஸ்நானம் பண்ணி இப்ப அவரும் பாத்தீங்கன்னா பாஜக தலைவருங்கிறாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம சரத்பவாருடைய மகன் அஜித் பவார் பதினோராயிரம் கோடி ஊழல் என்று சொன்னார்கள். இதே இடி தான் வந்து அமலாக்கத்துறை தான் நெருக்கடி கொடுத்தது. இப்ப அஜித் பவார் மாறி நின்ற பிறகு, ஏகநாத் சிண்டே மாதிரி மாறி நின்ற பிறகு அஜித் பவார் மாதிரி ஒரு அப்பழுக்கற்ற தலைவர் உண்டான்னு கேக்குறாங்க பாஜக. அப்ப என்ன மாதிரியான இடி வேலை செய்கிறது? எல்லாத்துக்கும் சேர்த்தா சவுட்ல அன்னைக்கு அடி கொடுத்துருக்கு, முப்பதாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்கு. என்ன செய்ய சொல்றீங்க? அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயம் நிச்சயமா சார். இந்த நீதிமன்றங்களுடைய இந்த இரண்டு உத்தரவுகள் அது வந்து குறிப்பாக ஆளும் அரசையும் தாண்டி ஆஹ் ஒரு வழக்கு நீங்கள் சொல்வது போல தமிழகத்திற்கே ஒரு அவமானகரமாக ஆகிவிட்டது என்ற ஒரு கருத்தையும் குறிப்பிட்டிருந்தீங்க. மற்றொன்று அமலாக்கத்துறையினுடைய துஷ்பிரயோகத்திற்கு புட்டு வைத்திருக்கிறது நீதிமன்றம் என்ற கருத்தையும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பயன்படுத்தி.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.